ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மண் பாத்திரம், மண் பானைங்க இந்த இதெல்லாம் செய்கிறது எப்படின்னு பார்க்குறதுக்காக போனோம். ஆனால் அன்றைக்கி செஞ்சு நாங்கள் போகிற டயத்தில் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. எல்லாம் காய வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம எப்படி செம்மண் பூசி அதை சுள்ளையில் வச்சு வேக வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ப பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா அந்த மண் பாத்திரத்தை செஞ்சு முடிச்சுட்டு நல்லா காய வச்சிட்றாங்க. இந்த மாதிரி வெள்ளையாக இருக்குது, காஞ்சதும் நல்லா வெள்ளையாக காஞ்சதும் அதை எடுத்து செம்மண் பூசுகிறாங்க. ஒருத்தவங்க வந்து செம்மண் பூசுகிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து அதில் லைட்டாக இது மாதிரி பூசுனதுலேயே இப்போ லைட்டாக பாலிஷ் பண்ணுறது மாதிரி பண்ணி வச்சிட்றாங்க. அதை எடுத்து இன்னும் இன்னொரு ஆள் வந்து இந்த துணி வச்சு நல்லா லைலான் துணி வச்சு நல்லா பாலிஷ் பண்ணுறாங்க. இப்படி பாலிஷ் பண்ணி இதை நல்லா வெயிலில் வந்து காய வச்சுருவாங்களாம். பாலிஷ் பண்ணி ஒரு மணி நேரமாவது காயணும் அப்படின்னாங்க. நல்லா சூடு ஏறின பிறகு தான் சுள்ளையில் ஏற்றுவாங்களாம். அதோடு நாங்கள் பார்த்துட்டு ரொம்ப லேட்டாகும்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்துட்டோம். திரும்ப போய் சாயந்தரம் போய் பாத்திரம் எடுக்க போனோம். அன்றைக்கி வேக வைக்கிற அன்னைக்காவும் சாயந்தரத்தில் இதை எடு சூடு ஆறினோடனே அதை எடுத்துருவாங்க அப்படின்னாங்க. எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு வரவும் நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக எல்லாம் எடுக்க போனோம். எல்லாம் எல்லாமே இருந்த ஃபுல்லாக பாலிஷ் நல்லா நம்ம சைனிங் எல்லாம் நம்ம லைலான் துணியை வச்சே ச பாலிஷ் இந்த மாதிரி பாலிஷ் பண்ணி விட்டுறாங்க. நல்லா பாலிஷ் ஆகும். இதுக்கு வந்து மூணு பேர், ஒரு ஆள் ஃபஸ்ட்டு செம்மண் பூசுறது, ரெண்டாவது வந்து இன்னொருத்தவங்க துணியை வச்சே நல்லா தடவி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்து லைலான் துணி வச்சு நல்லா பாலிஷ் இந்த இந்த மாதிரி நல்லா ஒரு ஏதோ கீழே வந்து நல்லா அடியில் திருகாமல் இருக்கிறதுக்கு நல்லா வச்சு பூ பூசி விட்டுறாங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்ததுலேயும் நாங்கள் வந்து இது வந்து மூடி, கீரை கடையிற சட்டி, பிறகு பவுல் மாதிரி சிறுசாக, சாதம் வடிக்கிறதுக்கு பானை, அடுப்பு எல்லாமே அங்கே இருந்தது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வடைச்சட்டி, நம்ம எது எவ்வளோ தேவை, சின்னது பெருசு, பெ ரொம்பயும் பெருசு, நடுத்தரமானது, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து தேவையானது கொஞ்சம் சேல்ஸுக்கு எடுத்துகிட்டு வரலான்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா தான் இருந்தது. கலையம், சின்ன கலையம், பெரிய கலையம், அப்புறம் வந்து கீழே எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. சமையல் பண்ணுற பா சட்டி, பானை, ரொம்ப பெரிய பானை, சின்ன பானை, கீரை கடையிற சட்டி, குழம்பு வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாமே விதவிதமாக இருந்தது. அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு திரும்ப வந்து மானாமதுரையிலையும் போய் எடுக்கலான்ட்டு அங்கேயும் கொஞ்சம் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து போனோம். அங்கே வந்து டிசைன் டிசைனான விளக்குக, சின்னதாக தீர்த்த கலையம்னு சொல்லிட்டு சிறுசாக வந்து அதை நம்ம பூஜை ரூமில் வைக்கிறதுக்காக சின்ன சின்ன கலையம், பெரிய கலையம், விளக்கு, அஞ்சு முகம் விளக்கு, குருவாயூர் விளக்கு இருந்தது. அதை எடுத்தாச்சு. அப்புறம் வந்து கொடை சாமி விளக்குன்னு சொல்லிட்டு விநாயகரை வச்சு அதுக்கு முன்னாடி வந்து விளக்கு வச்சு நல்லா கொடை வச்சு நல்லா செஞ்சு வச்சுருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சிம்மிலி விளக்கு எல்லாம் பழைய காலத்தில் வந்து கிளாஸ் போட்டு வைக்கிற மாதிரி, காற்றடிச்சாலும் அமராமல் இருக்கிற மாதிரி அது எடுத்துகிட்டு வந்துருந்தோம். சாம்பிராணி ஏற்றி வச்சிட்டோம்னா புகை வந்து ரொம்ப கப்ப கப்பன்னு போகாமல் நின்று எரியறதுக்காக இப்போ தான் சாம்பிராணி ஏற்றி வைக்கிற கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்தி வைக்கிறதுக்குன்னு இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. அகல் விளக்கு, சின்ன மோல்டு விளக்கு, அப்புறம் சக்கரத்துலேயே செய்கிற விளக்கு, மண்ணுலேயே காமாட்சி விளக்கு இருந்தது, அதையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். திரும்ப வந்து இது சுற்றும் விநாயகர், நடுவில் விநாயகர் வச்சு சுற்று விளக்கு, அது நல்லா இருந்தது. குழந்தைகளுக்கான விளையாட்டு ஜாமான்கள், அதில் வந்து சின்ன அடுப்பு, சின்ன சட்டி, அதுவும் சிறுசாக கரண்டி, அம்மிக்கல், உரல், ஆட்டு உரல், அப்புறம் வந்து அருவாமனை எல்லாமே இருந்தது. அதாவது ஒரு செட்டாக ஒரு குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு மாதிரி ஒரு செட்டாக எடுத்து அதை வச்சாச்சு, கொண்டு வந்தோம். திரும்ப வந்து நம்ம அடுக்கு பானைன்னு சொல்லிட்டு பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், ஷோகேஸ்லேயும் வைக்கலாம். அந்த மாதிரி பழைய காலத்தில் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அதை வந்து டீசெண்டாக வைக்கிறதுக்காக நல்லா பூ பூஜை ரூம்லையோ நம்ம ஷோகேஸில் வைக்கிறதுல அது கொஞ்சம் கொஞ்சம் தானியம் போட்டு மூணு அடுக்கு மாதிரி சொல்லி வச்சு அதுக்கு மூடி போட்டு அது வச்சுருந்தாங்க. அது எடுத்தாச்சு. கப்பு, டீ கப்பு, தண்ணி டம்ளரு எல்லாமே எல்லாம் இப்போ வந்து பழைய பாத்திரத்தில், சில்வர் பாத்திரத்தில் இருக்க மாதிரியாவும் மண் பாத்திரத்துலையும் கொண்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்ததும் சிமிலி விளக்கு எடுத்தாச்சு. கார்த்திகை தீபத்துக்கு இப்போ இந்த கார்த்திகை நெருங்குதா பூரா விளக்குகள் வரும். இன்னுமே பத்து நாள் கழித்து வந்தீங்கன்னா ரொம்ப விளக்குகள்லாம் டிசைன் டிசைனாக வரும்னு சொன்னாங்க. அதையும் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். தீர்த்த கலையமெல்லாம் நல்லா அழகாக இருந்தது. குட்டி குட்டியாகவும் நம்ம பூஜை ரூமில் வந்து இத்துணூண்டு வைக்கிறோம்ல, அந்த தண்ணி வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி மண் கலயத்தில் வைக்கிறதுக்காக இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் எடுத்தாச்சு. சிமிலி விளக்கெல்லாம் அழகாக இருந்தது. கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்துறது எல்லாமே இருந்தது. சிலைகளும் சாமி சிலைகள்லாம் இருந்தது. ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுனால அடுத்த ட்ரிப் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து அக்கினி சட்டி அதுவும் வந்து எடுத்தாச்சு. இந்த ஆயிரங்கண் பானைன்னு சொல்லிட்டு கோயில்களுக்கு நேர்த்தி கடனுக்கு செய்வாங்க. அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து சேல்ஸுக்காக வீட்டுக்கு கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்து அதை இறக்குறப்பையும் நம்ம வந்து அதை மானாமதுரையிலேருந்து கொண்டு வர்றப்ப கொஞ்சம் ரொம்ப பாதுகாப்பாக வரணும். ஏன்னா ஒன்று ஒன்று டேமேஜ் ஆச்சுனாலும் அது ஒன்றும் ஆகாதுங்கிறதுனால நல்லா வைக்கல் நல்லா வைக்கல் நிறையா போட்டு அதில் அடுக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டோம். அதுலேயும் ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆயிடுச்சு. என்ன செய்ய, வர்றப்ப எப்படினாலும் ரோடுகளும் ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால ஒவ்வொன்று எப்படியோ ஒன்று ரொம்பையும் சே சேதமாகாமல் கொண்டு வந்துட்டோம். வந்து தயிர் ஊற்றுற கிண்ணம், தயிர் உர ஊற்றி வைக்கிறதுக்கு அது தனியாக கிண்ணம் இருந்தது. கொஞ்சம் நிறையா ஊற்றி வைக்கலாமா, உத்துணூண்டு ஊற்றி வைக்கலாமா, எல்லாம் சிறுசுலேருந்து சின்ன கிண்ணம், சில்வர் கிண்ணம் எப்படி சில்வரில் வைக்கிறோமோ அதே மாதிரி மண் பாத்திரத்தில் சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் நல்லா அழகழகாக இருந்தது. எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து எல்லாமே கொண்டு வந்ததுக்கு பிறகு ஒரு கடை ஏற்கனவே இப்போ கடை பார்த்துருந்தோம். கடைக்குள்ள தான் இப்போ வைக்கிறதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். தேவைப்படுங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர்லாம் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் நான். அதில் வேணால் தேவைப்படுறவங்க சொன்னால் கூட நாங்கள் அடுத்த இது அனுப்பி வைக்கிறோம், ஆன்லைனில் அனுப்பி வைக்கலாம். இப்போ வந்து கொரியர் அனுப்பி வைக்கிறதுக்கும் என்ன கொஞ்சம் பாதுகாப்பு வேணும், இருந்தாலும் ஓரளவு பக்கத்து பக்கத்து ஊரில்ங்கும்போது கேட்டிங்கன்னா அனுப்பி வைக்கலாம். அதோட வந்து நாங்கள் சேலைங்க, நைட்டி, கைலிகள், இந்த மாதிரி கலர் வேஷ்டிகை, சுடிதாரு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். துண்டு துண்டுலேருந்து எல்லாமே கர்ச்சிப்பு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். இது வந்து சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்லா பணியார சட்டியிலேருந்து எல்லாமே அழகழகாக வச்சுருந்தாங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்கி கொஞ்சம் வந்து நம்ம கே கடையில் வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறதுனால அப்படி அப்படியே அங்கனங்கனே இருந்தது. அதை மட்டும் ஃபுல்லாக ஓரளவு வீடியோ எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் இப்போ எங்களை இந்த வீடியோலாம் பார்க்குறவங்க எங்களுக்கு இது வரைக்கும் ஆதரவு கொடுத்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்குறவங்க தேவைப்படுறவங்களும் போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் போட்டு விடுவோம். கொரியரில் அனுப்பி வைக்கலாம்ன்ட்டு நினச்சிட்ருக்கோம். வாட்டர் பாட்டிலெல்லாம் இப்போ அதிலேயே நல்லா மண்ணுலேயே வந்துருச்சு. என்ன மூடி வந்து கொஞ்சம் டைட் ஆகாது. இந்த மாதிரி டேபிளில் வச்சு அப்படியே கூலிங்காக குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். கடை பேர் வந்து எஸ்விகேன்னு போட்டிருக்கோம். ஷாப் எஸ்விகே ஷாப்புன்னு. தேவைப்படுறவங்க ஃபோன் நம்பரும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணலாம். கொரியர்லேயும் அனுப்புகிறோம், வாட்ஸ்அப் மூலமாகவும் அனுப்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து மணி அப்படின்னு சொல்லிட்டு மேலே கட்டி தொங்க விடுறதுக்கு அதுவும் சூப்பராக வந்து. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.